அனைவருக்கும் வணக்கம். drsj HotTVக்கு வரவேற்கின்றேன். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில முக்கியமான கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளில் ஒன்று வெள்ளைப்படுதல். இந்த வெள்ளைப்படுதல் அப்படிங்கிற பிரச்சனைக்கான ஒரு அருமையான இயற்கை மருந்து தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஏன் வெள்ளைப்படுதல் ஏற்படுகிறது, ஃபர்தராக நம்ம வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட்டோ அல்லது டெஸ்ட் ஏதாவது எடுக்கணுமா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சம்டைம்ஸ் இந்த வெள்ளைப்படுதல் வந்து வேறு ஏதாவது உள்ளே இருக்கக்கூடிய நோய்களுக்கான ஒரு அறிகுறிகளாகவும் இருக்கலாம். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குறிப்பாக வயது வந்த அனைத்து பெண்களுக்குமே ரொம்ப தேவையான உபயோகமான பதிவாக இருக்கும். முழுசாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது குறிப்பாக பெண்களுக்கு மென்சஸ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 1 வீக் அப்புறம் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. சில பெண்களுக்கு இது ஒரு 1 வீக் இருக்கும், அப்புறம் சரியாயிடும். அதனால் அவங்களுக்கு எந்த அசௌகரியமோ பிரச்சனையோ வராது. ஆனால் நிறைய நேரங்களில் இது மாதம் ஃபுல்லாக வருடம் ஃபுல்லாக இருந்துகிட்டே இருக்கிறது கிரானிக் லுக்கோரியா அப்படிங்கிற தொடர்ச்சியாக இருக்கிற பிரச்சனையும் பார்க்குறோம். இதுக்கு வர்றதுக்கான ஒரு சில அடிப்படை காரணிகள் என்ன அப்படின்னா, நம்பர் 1 வந்து ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கலாம். அதாவது பிறப்புறுப்பு உள்பகுதியில் கர்ப்ப வாய் பகுதியில் ஏதாவது ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருந்தால் அது மாதிரி தொடர் வெள்ளைப்படுதல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கர்ப்பப்பை பகுதியில் ஏற்படக்கூடிய ரொம்ப அதீதமான ரொம்ப சத்து குறைபாடாக இருக்கிறாங்க, ரொம்ப அனீமிக்காக இருக்குது, வீக்காக இருக்காங்க அப்படின்னா அதனாலே இந்த மாதிரி வெள்ளை ஊறல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கின்றது. மூன்றாவது, இந்த எந்த காரணமே இல்லாமல் இன்ஃபெக்ஷன் எதுவும் இருக்காது, பட் அன்எக்ஸ்பிளைன்டாக அவங்களுக்கு வந்து இந்த வெள்ளைப்படுதல் வந்துகிட்டே இருக்கும். அது ரெண்டு விதமாக வரும். ஒன்று, பால் மாதிரி ரொம்ப வாட்ரி டிஸ்சார்ஜ் இருக்கலாம், அல்லது ரொம்ப கேர்டியாக ரொம்ப கெட்டியாக தயிர் போல் வெள்ளைப்படுதல் இருக்கலாம். இது ரெண்டுமே வந்து ட்ரீட் பண்ணணும், அப்படியே விட முடியாது. ஸோ ஆரம்பத்தில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக இருக்குது அப்படின்னா ஒரு கைனக் விசிட் பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட மகப்பேறு மருத்துவரை சந்திச்சு உள்ள ஒரு பெர்வெஜினல் எக்ஸாமினேஷன்லாம் பார்த்து உள்ள எப்படி இருக்குன்னு பார்த்து அதற்குண்டான சிகிச்சைகளை எடுத்துக்கிறது நல்லது. ஆனால் அதெல்லாம் எடுத்தவனுக்கே சரியாகலைன்னா ஒரு சிம்பிள் ரெமெடி சொல்கிறேன். வீட்டிலேயே நீங்களே ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு மருந்து ப்ரிப்பேர் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், பலன் கொடுக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் ரொம்ப சிம்பிள். நாட்டு மருந்து கடைகளில் ஒரு 3 பொருட்கள் நீங்கள் போய் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மருந்து ரெடிமேடாக கிடைக்காது, நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதில் நம்பர் 1 சந்தனக்கட்டை. நாட்டு மருந்து கடையில் சந்தனக்கட்டை அப்படின்னு கேட்டிங்கன்னா மருத்துவத்துக்கு பயன்படுத்தக்கூடிய சந்தனக்கட்டை கொடுப்பாங்க. அது உங்களுக்கு சின்ன அளவுக்கு வாங்கிட்டீங்களா போதும். ரெண்டாவது சந்தன அத்தர். இந்த சந்தன அத்தர் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை, இதே சந்தன கட்டையில் எடுக்கக்கூடிய எண்ணெய், அதுதான் சந்தன அத்தர் அல்லது சாண்டல்வுட் ஆயில் அப்படின்னு சொல்கிறோம். மூன்றாவது பன்னீர். பன்னீர் எல்லா இடங்களையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 பொருட்கள் மட்டும் இருந்தால் போதும், அந்த வெள்ளைப்படுதலுக்கான மருந்து நீங்கள் தயாரிச்சுக்கலாம். தயாரிக்கும் முறை சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சந்தனக்கட்டையை எடுத்துட்டு ஒரு அரை தேக்கரண்டி அளவுக்கு பன்னீர் விட்டு அம்மியில் லேசாக அரைங்க. அம்மியில் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா சந்தனம் வந்து கலங்கி தேஞ்சு வரும். அப்படி தேஞ்சு வரும் பொழுது அந்த அரை தேக்கரண்டி அளவு பன்னீரோட கலந்து அந்த சந்தன கலகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்தன கலகம்னா என்னென்னா, அந்த சந்தன கட்டை தேய்க்கும் பொழுது அந்த சந்தன கட்டையும் தேஞ்சு பன்னீரோட கலந்து வரதான் சந்தன கலகம்னு சொல்கிறோம். அதை அந்த அரை டீஸ்பூன் அளவுக்கே உங்களுக்கு கிடைக்கும், தனியாக எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 15 மில்லி அளவிற்கு பன்னீர் சேர்த்துக்கோங்க.
இதோடு கூட ஒரு 3 சொட்டு நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிற சந்தன எண்ணெய் அல்லது சந்தன அத்தர் அப்படின்னு கேட்டிங்களா கொடுப்பாங்க. இது ஒரு 3 சொட்டு மட்டும் அந்த எண்ணெய் கலந்து நல்லா கலக்கி காலை இரவு 2 வேளை உள்ளே குடிக்கணும். 15 ml அளவுக்கு உள்ளுக்கு குடிச்சிட்டு வாங்க. காலை இரவு 2 வேளை உணவுக்கு முன் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 10 நாள் எடுத்துக்கலாம். 10 முதல் 15 நாட்கள் அது உள்ளுக்கு கொடுக்கலாம். 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லா பெண்களுமே இதை எடுத்துக்கலாம். இது சில ஆங்கில மருந்துகளுக்கு கூட கட்டுப்படாத வெள்ளைப்படுதல் கூட இதில் குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அனுபவமாக கொடுத்து பயன்பட்டுருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த வெள்ளைப்படுதலில் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும்போது சரியாகாமல் இச்சிங்கோடு இருக்குது, ரொம்ப அதீதமான வெஜைனல் இச்சிங் இருக்குது, கட்டுப்படலை அப்படின்னா அவர்கள் மட்டும் நீங்கள் ஸ்வாப் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஸ்வாப் டெஸ்ட்னால் அந்த வெள்ளைப்படுதலை எடுத்து அந்த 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 டிஸ்சார்ஜை எடுத்து லேபில் டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணும்போது அதில் என்ன மாதிரியான கிருமி தொற்று இருக்குன்னு பார்த்து அப்போ நீங்கள் இதோடு கூட ஆங்கில மருந்தும் எடுத்துக்கலாம். அது உள்ள பிறப்புறுப்பு உள்பகுதியில் வைக்கக்கூடிய மருந்துகளாகவும் உங்கள் டாக்டர் கொடுக்கலாம், வாய் வழியாக சாப்பிட்ற மருந்துகளும் கொடுக்கலாம், இல்லை சிரப் ஃபார்மில் கொடுக்கலாம். இதுவும் சேர்ந்து எடுத்துக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி ஸ்வாப் டெஸ்ட் பண்ணி அதில் இன்ஃபெக்ஷன் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா. அல்லாத நார்மலாக வரக்கூடிய எல்லா விதமான white discharge, லுக்கோரியான்னு சொல்லக்கூடிய இந்த பிரச்சனைக்கு நீங்கள் இந்த சந்தன மருந்தை நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. அடுத்து இந்த சந்தன மருந்தை பயன்படுத்தினாலும் இதோடு கூட ஒரு சில வழிமுறைகள் நீங்கள் பின்பற்ற வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்பர் 1 என்னென்னா, இந்த லூக்கோரியா பிரச்சனை white discharge இருக்கிறவங்க அனிமிக்காக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஹீமோக்ளோபின் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, பேக் பெயின், சிவியராக பேக் பெயின் இருக்குது, அதாவது white discharge இருக்குது, ரொம்ப தொடர்ச்சியான பேக் பெயினும் இருக்கும் அப்படின்னாலும் டாக்டர் போய் பார்க்காம இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த சர்விசைட்டிஸ் அப்படிங்கிற கர்ப்ப வாய் அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய புண் காரணமாகவும் இந்த ஒயிட் டிஸ்சார்ஜும் பேக் பெயின் இருந்துகிட்டே இருக்கும். ரொம்ப ரேர் கேஸஸில் இந்த சர்வைக்கல் கேன்சர் அப்படிங்கிற கர்ப்பவாய் புற்றுநோய் அந்த நாள் அதோடைய ஒரு சிம்டம்ஸாகவும் தொடர்ச்சியான வெள்ளைப்படுதல் ஒரு சில நபருக்கு வருது. அதனால் இந்த வெள்ளைப்படுதலை நீங்கள் வந்து அலட்சியப்படுத்தக்கூடாதுன்றதுனால தான் நான் இந்த எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். நார்மலாக இந்த மருந்து மட்டும் சொல்லிட்டு போகாமல் இதெல்லாம் சொல்கிறதுக்கு காரணம், இந்த சர்வைக்கல் கேன்சர் வந்து ரொம்ப ப்ரிவாலண்ட்டாக இருக்கிறதுனால முன்னாடியே நம்ம இதெல்லாம் கண்டுபிடிச்சி அதுக்குண்டான பரிசோதனைகள் பண்ணி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம். 40 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் ஒருவேளை அந்த பதிவு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா வருடத்தில் ஒரு முறை உங்களுடைய மகப்பேறு மருத்துவரை பார்த்து ஒரு வருடாந்திர பரிசோதனை பண்ணிக்கணும். அதில் மார்பக பரிசோதனையாக இருக்கட்டும் அல்லது பாப்ஸ்மியர் அப்படிங்கிற இந்த கர்ப்ப வாய் புற்றுநோய்க்கு நம்ம முன்னாடியே தெரிஞ்சுக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டு தான் பாப்ஸ்மியர். இந்த டெஸ்ட்டும் வருடத்துக்கு ஒரு முறை 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க பண்ணிக்கிறது நல்லது. அப்படி பண்ணும்பொழுது ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் நிறைய டைம் நம்ம இந்த சர்வைக்கல் கேன்சரை ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். அப்போது ட்ரீட்மெண்ட் வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறதுக்கான இந்த பெர்ஸ்பெக்டிவ். இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்டில் கேளுங்க. வெள்ளைப்படுதலுக்கு இதுக்கு முன்னாடியே கர்ப்பப்பை சூடுனால் வரக்கூடியதுக்கு வெண்பூசணி சாறு குடிக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் கொடுக்குறேன்.
சோற்று கற்றாழை பயன்படுத்திட்டு வரலாம். ஒரு 10-15 நாட்களுக்கு வெறும் வயிற்றில் சோற்று கற்றாழை, அதாவது நீங்கள் இந்த சந்தன மருந்து பயன்படுத்தினாலும் மருந்து பயன்படுத்திக்கு பிறகு ஒரு 15 நாட்களுக்கு சோற்று கற்றாழை சாப்பிட்டுட்டு வரலாம். இதெல்லாம் இந்த லோவர் அப்டாமன் பகுதியில் அல்லது குடல் பகுதியில் ஏற்படக்கூடிய அதீதமான சூட்டை குறைக்கிறதுக்கும் வெள்ளைப்படுதல் கம்மி பண்ணுறதுக்கும் பயன்படக்கூடியதாக இருக்கும். பயன்படுத்திட்டு வாங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.